ரஹீம். நானாட்டான் பிரதேச சபைக்கு உட்பட்டு அச்சங்குளம் ஜிஎஸ் பிரிவுக்கு உட்பட்ட அறுவைக்குண்டு என்று சொல்லக்கூடிய இந்த கிரா- கிராமத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி எட்டாம் தேதி நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் மூலமாக, அந்த சூறாவளி புயல் மூலமாக நாடு சம்பூர்ணமாக பாரி பாதிக்கப்பட்டிருந்தது. எனவே எங்களுடைய கிராமமும் முற்று முழுதாக பாதிக்கப்பட்ட ஒரு கிராமம். நான் இந்த பள்ளியுடைய பேசிமாமாக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். எனவே எங்களுடைய இந்த கிராமத்துடைய மக்களுடைய நிலைப்பாடுகள் அவர்களுடைய சுய தொழிலின் மூலமாக ஆடு மாடு ஆடு வளர்ப்பது, மாடு வளர்ப்பது, அதே போன்று தோட்டங்கள் செய்து அதன் மூலமாக தன்னுடைய தன்மானத்தை பாதுகாத்து தானே உழைத்து அதனுடைய உணவுகளை அவர்கள் அன்றாட வாழ்க்கைக்காக தேடிக்கொண்ட ஒரு கிராமமாக இருந்தது. அதே போன்று விவசாயிகள், அதே போன்று தோட்டங்கள், கடற்தொழில்கள் போன்ற இவைகள் மூலமாக அவருடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிலே வாழ்ந்த மக்கள். இதற்கு முன்னும் சில இரண்டு மூன்று தடவை இந்த கிராமத்தை புயல், அதாவது வெள்ளத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட இந்த வெள்ளம் இந்த அளவுக்கு வருமென்று எமது கிராம மக்கள் எண்ணி இருக்கவில்லை. அதற்கு முன் வந்த வெள்ளங்கள் வந்து ஒரு அளவிலே அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இப்போ இப்போது வந்த அந்த வெள்ளம் மிகவும் கடுமையான முறையிலே முற்று முழுதாக அவருடைய பொருளாதாரத்தை, அவருடைய வாழ்வாதாரத்தை சம்பூர்ணமாக அழிக்கப்பட்ட ஒரு புயலாக இது மாறியன் காரணமாக அவர்கள் மீண்டும் அவருடைய அந்த வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்பது மிகவும் கடினமான ஒரு நிலை. அதே போன்று எமது இந்த பள்ளி, இந்த பள்ளியிலே நான் ஏறத்தாழ பத்து வருடங்கள் கடமையாற்றுகின்றேன். எனவே இந்த பள்ளியில் உள்ள சகல விடயங்களும் கம்ப்யூட்டர், அதே போன்று இங்கு பாவிக்கக்கூடிய கருவிகள் அனைத்தும் நாசமாகிவிட்டன. இந்த கருவிகளை மீண்டும் நாங்கள் செயல்படுத்துவதற்கு தனவந்தர்கள் யாராவது இருந்தால் பள்ளிக்காக வேண்டி, இறைவனுக்காக வேண்டி நன்கொடை செய்து அதனை உதவி செய்து தருமாறும் அந்த தனவந்தர்களிடத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே எனவே இந்த அடிப்படையில் தான் எங்களுடைய இந்த ஊர் கிராமம். எனவே மக்களுடைய நிலைப்பாடுகள் ஒரு அமைப்பிலே வாழ்வா சாவா என்ற அடிப்படையிலே இருப்பதா இல்லையா என்று அவர்கள் குடிப்பதற்கு தண்ணி கூட இல்லாமல், இருப்பதற்கு இடம் இல்லாமல், படுப்பதற்கு பாய் இல்லாமல் என்று பதறிக்கொண்டு க மன கவலையோடு என்று அங்குமிங்கும் யாராவது ஏதாவது தருவார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைப்பாடுதான் எமது. எனவே இவ்வாறு நிலைமைதான் எமது கிராமத்துடைய நிலைப்பாடு இருக்கின்றது என்பதை உங்களுக்கு இதனை தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகின்றேன். எனவே இதனை நீங்கள் இவருடைய மீள்குடியேற்றத்தை, அதாவது இவருடைய நிலைப்பாடுகளை சிறந்த முறையிலே முன் இருந்தது போன்று கட்டமைப்பித்து எமது பள்ளிக்குரிய இந்த கொடுப்பனவு கருவிகளை தந்து உதவுமாறு உங்களிடத்திலே கேட்டு விடை.